ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2022லேருந்து இப்போ வரைக்கும் முதன் முறையாக, அதுவும் வந்து இந்த சீசனில் 2025இல் ஃபஸ்ட் டைமாக இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்லலாங்க. SUPER OVER நடந்திருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் வந்து SUPER OVER வந்து நடந்துச்சு. அதுவும் வந்து இது வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி. அதை தூக்கி அப்படியே வந்து டெல்லி கையில் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மேட்சுக்கு மேட்ச் வந்து செம த்ரில்லாக வந்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டெல்லி தான் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. டெல்லி அணியில் வந்து அபிஷேக் போரல், ஸ்டப்ஸு, அக்சர் பட்டேல் இவங்களாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அபிஷேக் போரல் 37 பந்தில் 49, அக்சர் பட்டேல் 14 பந்தில் 34, ஸ்டப்ஸு 18 பந்தில் 34, இந்த மாதிரி நல்லா ஆடி இருப்பாங்க. ஒருபுறம் ராகுல் மேலே பயங்கர விமர்சனம், 32 பந்தில் 38 ஆமை வேகத்தில் வந்து ஆடி இருப்பார். ராகுல் சொதப்பினாலும் மற்ற பிளேயர்ஸ் நல்லா ஆடினதுனால 188 ரன்கள் டெல்லி வந்து ஃபஸ்ட்டு அடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. சஞ்சு சாம்சனுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கும். அதனால் வந்து 19 பந்தில் 31 ரன் எடுத்திருந்த நிலமையில அவர் வந்து ரிட்டையர் அவுட் ஆகி அவர் வந்து வெளில போயிருப்பார். இருந்தாலும் ஜெய்ஸ்வால், நிதிஷ் ராணா இவங்களாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் நமக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸும் 188 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. மேட்ச் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவரில் வந்து முடிஞ்சிருக்கும். சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருக்கும். மேட்ச் வந்து டை ஆயிருக்கும். அதேமாதிரி டெல்லி பண்ண ஒரு சம்பவத்தினால இப்போ சிஎஸ்கேவுக்கு அது வந்து பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து மாறி இருக்கு. சிஎஸ்கேவுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கே வந்து டெல்லி காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ SUPER OVER வந்து நடந்துச்சு. SUPER OVER வந்த உடனே டெல்லி சைட்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டார் கிட்ட வந்து ஓவர் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து சூப்பர் ஓவரில் ஒரு நோபால்லாம் வேறு ஸ்டார்க்கு வந்து போட்டார். நோபால் போட்டாலுமே ரன் வந்து அதிகமாக கொடுக்காம கண்ட்ரோல் பண்ணிட்டார். முதல் பந்தில் ஹெட்மயருக்கு வந்து போடுறாரு, ரன் எதுவும் அடிக்கலை. ரெண்டாவது பந்தில் 4, மூணாவது பந்தில் 1 ரன்னு, நாலாவது பால் பார்த்தீங்கன்னா பராக்குக்கு வந்து போடுறாரு. அது வந்து நோ பாலு 4 நாலாவது பந்து. இப்போ நாலாவது பாலுக்கு ரீபால் வந்து போடுறாங்க. அந்த ரீபாலில் ரன் அவுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாலில் ஹெட்மயருக்கு வந்து போடுறாரு. அதில் 2 ரன் ஓடும் பொழுது ரன் அவுட் ஆயிடுறாங்க. அப்போ சூப்பர் ஓவரில் 2 விக்கெட் விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான். அப்போ வந்து 11 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. டெல்லிக்கு 12 ரன் டார்கெட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம டெல்லி சைட்லேருந்து பார்க்குறப்ப ராகுலும் ஸ்டெப்ஸும் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதில் முதல் பால் வந்து சந்தீப் சர்மா பந்தில் பார்த்தீங்கன்னா 2 ரன் அடிச்சிருப்பார் ராகுல். ரெண்டாவது பால் 4, மூணாவது பால் ஒரு சிங்கிள், நாலாவது பால் வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஒரு 6 பறக்க விட்டு மேட்சை வந்து முடிச்சு வச்சிட்டார். ஸோ 4 பந்துலேயே பார்த்தீங்கன்னா டெல்லி இந்த கேமில் வந்து மேட்சை முடிச்சு வச்சு அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒரு நல்ல பொசிஷனில் இப்போ வந்து டெல்லி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எந்த டீமுமே 10 பாயிண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வாங்கலை. இப்போ டெல்லி முதல் அணியாக 6 போட்டியில் ஆடி 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் டெல்லி வந்து தோற்றுருக்காங்க. 5 கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பஞ்சாப், டெல்லி இந்த மாதிரி டீம்ஸ்லாம் வந்து ரொம்ப மொக்கையாக ஆடுவாங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல தான் அவங்க வந்து இருப்பாங்க. பட் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பும் பர்ஃபார்ம் நல்லா பண்ணுறாங்க, டெல்லியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ சிஎஸ்கேவுக்கு டெல்லி எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு அவங்க வந்து இந்த சீசனில் ஃபார்மில் இல்லை. இதுக்கு முன்னாடியுமே அவங்க பெரிய ஃபார்மில் இல்லை. இந்த சீசன்லேயுமே ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த கேமில் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க 7 கேமில் ஆடி 6 பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க. அப்போ சிஎஸ்கே விட 2 பாயிண்ட் வந்து கூட வாங்கியிருப்பாங்க. ரன் ரேட்டும் கொஞ்சம் உயர்த்திருப்பாங்க. அது சிஎஸ்கேவுக்கு வந்து டேஞ்சர். இப்போ வந்து டெல்லி வந்து நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. அப்போ நம்பர் 1 பொசிஷனில் இருக்க ஒரு டீம் வந்து ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து தோத்தா தான் சிஎஸ்கே மேலே வர முடியும். அந்த வகையில் இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸும் 7 கேம் விளாடி 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. சிஎஸ்கேவும் 7 கேம் விளாடி 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 8வது இடத்துல இருக்காங்க, -0.714இல் இருக்காங்க. சிஎஸ்கே -1.276இல் வந்து இருக்காங்க. வித்தியாசம் வந்து ரன் ரேட்டில் தான் வந்து இருக்குது. அடுத்த கேமில் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சாங்கன்னா மேலே வந்துருவாங்க. அந்த வகையில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து தோத்தா தான் சிஎஸ்கே மேலே வர முடியும். அப்போ சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக டிசி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.